ஏப்பா உங்களுக்கு இந்த கூலி திரைப்படத்தை போய் பார்க்கறக்கு நேரம் இருக்குது, இந்த கூலி ஆளுகளை வந்து பார்க்கறக்கு நேரம் இல்லையா? கூலி படம் எப்படி ஃப்ளாப் ஆச்சோ அந்த மாதிரி தான் இந்த கூலி ஆளுகளோட போராட்டமும் ஃப்ளாப் ஆயிடுச்சு உங்களால் அப்படின்ட்டு சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டியில் பேசியிருக்காருங்க. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து கடந்த ஒரு பதினோரு பன்னெண்டு நாட்களாக வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஸோ போராட்டம் நடத்தினதை வந்து உடனடியாக கிளியர் பண்ணணும்னு இந்த நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் அதிகாரிகளை வச்சு அவங்கள அடித்து துன்புறுத்தி அங்கேருந்து அவங்கள வந்து கிளச்சி விட்டுட்டாங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஸ்பாட்டில் வந்து போய் பார்த்துருந்தாரு. பார்த்ததுக்கப்புறம் இப்போ ஒரு தினம் கழித்து மீண்டும் இன்னைக்கு சீமான் அவர்கள் அந்த தூய்மை பணியாளர்களை போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு உடனடியாக ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூலி ஆளுகளை வந்து இங்கே பார்க்கறக்கு திமுக அரசுக்கு வந்து நேரம் இல்லை. திமுக அரசு வந்து கூலி திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வந்து நேரம் இருக்குது, ஆனால் கூலி ஆளுகளை பார்க்கறதுக்கு நேரம் இல்லையா அவங்களுக்கு. ஒரு துளி நேரம் ஒதுக்கி இந்த கூலி இந்த கூலியும் கொஞ்சம் பார்க்கலாம்ல, அந்த கூலியை மட்டும் பார்த்தா போதுமா? இப்போ கூலி திரைப்படம் எப்படி ஃப்ளாப் ஆச்சோ அந்த மாதிரி தான் இவங்களோட போராட்டமும் இப்போ ஃப்ளாப் ஆகி போச்சு அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் அவர் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காருங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை வந்து எப்படி திரும்புதுன்னா, கூலி திரைப்படத்தை நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு கோணத்தில் இப்போ நெட்டிசன்கள் எல்லாமே இந்த ஒரு செய்தியை வந்து பரப்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது கூடிய விரைவில் பூதாகரமாக வெடிக்கும் அப்படிங்கிறது முழுமையாக தெரியுது. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் ரசிகர்கள் ஆல்ரெடி வந்து இந்த கூலி திரைப்படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு டைமில் கூலி திரைப்படத்தை பற்றி ஃப்ளாப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சீமான் அவர்கள் பேசினது, கூலி திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ளாப்பு தான், அது வந்து சீமான் அவர்களே சொல்லிட்டார் அப்படின்ட்டு விஜய் ரசிகர்கள் அந்த ஒரு சீனை மட்டும் இப்போ டேக் பண்ணி பயங்கரமாக வைரல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒரு வீடியோவை. ஸோ இது ஒரு புறம் நடந்துட்டுருக்கு. ஒரு புறம் நடக்க இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மதுரை மாநாட்டில் டிவிகே கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்குதுங்க இல்லைங்களா? அந்த மாநாட்டை எப்படியாவது கெடுக்கணும்டா, அந்த மாநாட்டுக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்ட்டு டிஎம்கே வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்களாமா. அது என்ன சம்பவம்னா, அந்த மாநில மாநாட்டுக்கு போகக்கூடிய அந்த வழியில ஒரு ரோட்ல பார்த்தீங்கன்னா ரோட்டையெல்லாம் இடித்து அந்த இடத்துல வந்து பாலத்தை கட்ட ஏற்பாடு பண்ணிட்டாங்களாமா. எப்படியும் மினிமம் அந்த பாலம் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ டிவிகேவினுடைய அந்த இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு போகணும் அப்படின்னா சுற்றி தான் போகணுமாமா. ஸோ இதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து வரக்கு சான்ஸ் இல்லை, இங்கேயே நின்றுவாங்க. இதனால் வந்து ரொம்ப தூரம் நடந்து போகணும், சுற்றி போகிறதுக்கு பதிலாக ரொம்ப தூரம் நடந்து போவாங்க நிறைய பேர். அப்படி நடந்து போகிறவங்க கரெக்டாக டைமுக்கு மாநாட்டுக்கு போக முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திரும்பி போயிடுவாங்க. இதனால் வந்து மாநாடு சரியாக நடக்காது அப்படிங்கிற ஒரு பிளானில் அந்த ஒரு பாலத்தை கட்ட ஆரம்பிச்சதான் இந்த டிவிகே ரசிகர்கள் எல்லாருமே இப்போ வந்து இந்த ஒரு பாலம் கட்ட கட்டக்கூடிய அந்த ஒரு பணியை வீடியோ எடுத்து அதை வந்து வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ இது ஒரு புறம் நடந்துருக்கு. இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ தளபதி விஜய் அவர்கள் தான் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் முதல் நாளே அதிக வசூல் செஞ்ச ஒரே ஒரு நடிகர் அப்படிங்கிற பேரை வந்து ஸோ நம்ம தளபதி விஜய் அவர்கள் பெற்றிருந்தார். அது அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தளபதி விஜய் அவர்களுடைய இந்த ஒரு சாதனையை முறியடிக்கும் விதமாக கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிடுச்சுங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியான முதல் நாளில் மட்டுமே நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணி லியோ திரைப்படத்தினுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணி இன்னைக்கு இந்த தமிழ் சினிமாவிலேயே நம்பர் ஒன் நம்ம சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாருங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படத்தினுடைய இரண்டாவது நாள் வசூல் ரிப்போர்ட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னா நூறு கோடியை வசூல் பண்ணியிருக்காமா. முதல் நாள் வந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணியிருக்கு. இரண்டாவது நாள் வந்து நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. சரி மக்களே, சீமான் அவர்கள் கூலி திரைப்படத்தை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு ஃப்ளாப்புன்னு. அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸுக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிவிகே மாநாட்டுக்கு டிஎம்கே வந்து யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு பிளான் பண்ணி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க, பாலம் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லியோ திரைப்படம் செஞ்ச இந்த ஒரு ரெக்கார்டு இன்னைக்கு கூலி திரைப்படம் வந்து பிரேக் பண்ணிருச்சு. ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நான் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.